எவ்வளவு இன்றைக்கு பாருங்க அறுபத்தி ஏழு நாட்டுக்கு அறுபத்தி எட்டு நாளுக்குலையும் செய்து முடிச்சு கொண்டு போய் கொண்டு இருக்கிறாங்க எலெக்ஷன் கிடக்கான சொல்றது நாங்கள் இதுதான் செய்வோம் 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 என்ற கதை வந்து போட்டு எங்களை வாக்களை பெற்றுட்டு பேசாமட்டு போயிடுறது வரைவார்கள் அதை பார்ப்பார்கள் அப்படியே போயிடுவார்கள் இன்றைய வரவு செலவு திட்டத்துல இதுக்கான ஆயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு நடந்திருக்குது அரசியல்வாதிகள் தான் இதுல கூடுதலா போய் வராங்க அப்ப இந்த அரசியல்வாதிகளுக்கு இது தெரியலையா அந்த பாலம் இதுல ஒரு பாலம் இருக்கு இந்த பாலத்தை கட்டணும் சொல்லி நிறைய பேர் வந்து நிறைய ஆக்சிடென்ட் நடந்திருக்கு போன வருஷம் எல்லாம் வெள்ளத்துல ஒரு அக்கா ரூபா அடிச்சு செல்லப்பட்ட அம்மோடி யுத்தத்துக்கு முற்பாடும் இப்படித்தான் யுத்தத்துக்கு பிற்பாடும் இப்படித்தான் இத்தனை அரசியல்வாதியும் இந்த நாட்டுல தான் இருந்தவங்க அன்பாந்த பார்வையாளர்களே உங்களுடைய நிறைந்த ஆதரவை வழங்கி எமது யாழ் தேவி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க எனினும் இன்னும் எமது சேனல ஆரம்பித்து ஒன்றரை வருடங்கள் ஆகியும் எமக்கான பார்வையாளர்களின் ஆதரவு குறைவாக உள்ளது மேலும் எமது சேனல சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொண்ணூற்றி எட்டு விதமானோர் பார்வையிட்டு வர்றீங்க உங்களுடைய ஆதரவு எமக்கு மிகவும் முக்கியமானது எங்களை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை தடைகளின்றி உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் எமது சேனல சப்ஸ்கிரைப் செய்க மேலும் டெல் பட்டன் அழுத்தி எம்மை உற்சாகப்படுத்துக நான் இந்த பட்டுவாழ் பாலம் வந்து எனக்கு தெரிஞ்ச காலத்துல இருந்து இந்த வட்டுவாழ் பாலம் வந்து இந்த அளவிலேயே தான் இருக்கு இதுல வந்து எத்தனையோ அரசியல்வாதிகள் தான் இதுல கூடுதலா போய் வராங்க அப்ப இந்த அரசியல்வாதிகளுக்கு அந்த ஒரு பாலம் இருக்கு இந்த பாலத்தை கட்டணும் என்று சொல்லி இப்ப என்னன்னு கேட்டா அறுபத்தி ஏழு அறுபத்தெட்டு நாள் தான் இந்த தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக பொறுப்பேற்று அந்த பல வரவு செலவு திட்டத்தில இந்த பாலத்துக்கான முதல் முதல் இந்த பாலத்தை கட்டுறதுக்கான நிதி ஒதுக்கி இருக்கிற இத்தனை அரசியல்வாதியும் இந்த நாட்டில தான் இருந்தவங்க இந்த மக்கள் இந்த வரிப்பணத்தை எடுத்தவங்க தானே அவரால் செஞ்ச செய்ய முடிஞ்சது இவங்களால ஏன் செய்ய முடியல இத்தனை அரசியல்வாதிகளையும் இத்தனை ஜனாதிபதியாலே ஏன் செய்ய முடியல செய்திருக்கலாம் ஏன் செய்ய இல்ல இவங்களே பிரிச்சு எடுக்கிறதுக்கு அந்த காசை சண்டை பிடிக்கிறது அந்த அரசியல்வாதி இங்க உள்ளுக்கு வரக்கூடாது இவன் அங்க வரக்கூடாது இங்க வரக்கூடாது அந்த அரசியல்வாதிக்குள்ளேயே இவங்க சண்டை பிடிச்சு சண்டை பிடிச்சி நாட்டை நாசமாக்குனதுதான் இனி சரி நல்ல ஒரு அபிவிருத்தி வரணும் நல்ல ஒரு நாடா வரணும் இந்த அனுரவகுமார திசாநாயகாவுக்கு எல்லா மக்களுமே சேர்ந்து அணி திரண்டு நல்ல ஒரு அடவன் கொடியும் திரண்டால் முடுக்கின்ற மாதிரி அவருக்கு பின்னாலேயே பயணம் செய்து இந்த பாலத்தை நல்ல ஒரு புனரமைச்சு இந்த பாலத்துக்களால தான் இத்தனாயிரம் வாகனம் போகுது இத்தனாயிரம் மக்கள் போகுது இது முழு பேருக்குமே தெரியும் எங்கட ஜனாதிபதி பாருங்க இவ கொஞ்சம் குறுகிய பாராளுமன்ற உறுப்பினர் வச்சு எவ்வளவு இன்றைக்கு அறுபத்தி ஏழு நாட்டுக்கு அறுபத்தி எட்டு நாட்களையும் செய்து முடிச்சு கொண்டு போய் கொண்டு இருக்கிறாங்க சரியா எங்களுக்கு அதுதான் முக்கியமா தேவை எங்களுக்கு எந்த விதமான இந்த லஞ்சம் ஊழல் அதெல்லாம் எங்களுக்கு இந்த நாட்டுக்கு தேவையில்லை நல்ல ஊழலற்ற அரசாங்கம் ஒன்று எங்களுக்கு வந்திருக்கு அதே எங்களுக்கு காணும் இந்த மக்களை நல்லபடியா வழி நடத்தணும் என்று கேட்டு உங்களுடன் கேட்டுக்கொள்கிறேன் எனது பேர் அன்னலிங்க சண்முகலிங்கம் பட்வால் பூர்வீகமாக வசித்து வருகிறேன் நான் சமூக மேம்பாட்டு திட்டங்களையும் கொள்ளடத்து வருகின்றேன் ஆகவே இந்த இலங்கையில் முக்கியமான பிரதமான ரீதியான பாலம் வட்டுவாகல் பாலம் இந்த வட்டுவாகல் பாலத்தில் அண்ம காலங்களில் யுத்தங்களில் இருந்து இந்த சுனாமிகளில் இருந்து இன்றை வரைக்கும் இந்த பாலம் வந்து முழுமையான இதில் இல்லை போக முடியாத உடைவுகள் ஏற்படுத்தி இந்த மாரி காலங்களுக்குள்ள வாகனங்கள் இடைஞ்சல்கள் நெருக்கடிகளிலேயும் அதையும் அண்டி அவதானித்து கொண்டு இப்போது இந்த ஜெனரேஷனுக்குள்ள ஒதுக்கப்பட்டிருக்கு ஆயிரம் மில்லி நிதியை தேசிய மக்கள் சக்தியால் பரப்புராகமாக இது கிடைக்கப்பட்டிருக்கு இதன் ஊடாக முன்பு இந்த டிசிசி மீட்டிகள் இங்கே உள்ள பிரதிநிதிகள் அது ஆய்வுகள் செய்யப்பட்டு இந்த சக்தி தேசிய சக்திகளால் ஒன்றுபடுத்தி வரப்பட்டிருக்கு உண்மையாக ஒரு இலங்கையில மற்ற மாவட்டங்களுக்குள்ள நடைபெற்ற இந்த கட்டுமான பணிகள் இதுவரை காலத்துக்கும் இன்றைக்கு வந்ததை பூர்வீகமாக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் அது நிறைவாக விரைவாக வர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நான் புஷ்பராஜ் நிரோஷனா முள்ளத்தி மாவட்டத்தில் செல்வபுரம் என்ற இடத்தில வசிக்கிறேன் இந்த முள்ளத்தி மாவட்டத்தின் மிக முக்கிய விடயமானது வந்து இந்த வட்டுவாக பாலம் பல காலமாக எங்களுடைய தேவைப்பாடுகள் ஒன்றாக இருந்து வந்தது இந்த வட்டுவாகல் பால பிரச்சனை ஒன்று எங்களுடைய தேவைகளில் ஒன்றாக இருந்து வந்தது இது கடந்து வந்த அரசியல் காலங்களில் பல அரசியல்வாதிகள் இதை வச்சு அரசியல் கொண்டு நடத்தப்பட்ட போதும் இன்றைக்கு வந்த தேசிய மக்கள் சக்தி இந்த அரசாங்கத்துல வந்து இன்றைய வரவு செலவு திட்டத்தில் இதுக்கான ஆயிரம் மில்லியன் ரூபா ஒதுக்கீடு நடந்திருக்குது இதை விட்டு நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம் இந்த எங்களுடைய பாடத்தின் ஆரம்பகட்ட நடவடிக்கைகளுக்காக இந்த நிதி ஒதுக்கீட்டை நமக்கு ஒதுக்கி தந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கும் முல்லத்தீவு மாவட்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அமைப்புகளுக்கும் நாங்கள் மனப்பூர்வமான எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் எனது பேர் ரெட்னோடியில் ரவிச்சந்திர ராசா நான் கள்ளப்பாடு வடக்கை சேர்ந்து வசித்து வருகின்றேன் எனது சித்திவினார் சங்கத்து தலைவராக இருக்கின்றேன் இந்த வட்டுவால் பாலத்தை ஒருத்தவர்கள் நாங்கள் எத்தனையோ தடவை ஜிசிடி மீட்டிங்ல இருந்து கடந்த ஆட்சி இருந்து கடந்த அமைச்சர்ல இருந்து சகல பேரையும் நாங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம் எங்களுக்கு இந்த பாலத்தை திருப்தி தருமாறு பாலத்தை புதுவை பணிச்சு தருமாறுன்னு சொல்லி வருவார்கள் அதை பார்ப்பார்கள் அப்படியே போயிடுவார்கள் இதுதான் இந்த கடந்த காலங்களிலே எங்களுக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது எங்களோட வாழ்வாரமும் எங்களோட பயணிக்கிறது நாங்கள் தொடர்ந்து இத பயணித்து கொண்டு போற இதுதான் சில ஒவ்வொரு மார்கழி மாதங்கள்லையும் இந்த பயணத்தடை பெறுகின்றது இந்த போன மார்கழியில கூட ஒருத்தர் காலத்துக்குள்ள விழுந்து பெரிய இதாகிறது அப்படியே இந்த காலங்கள் தொடர்ந்து கொண்டே வந்தவளையே இப்ப எங்களோட ஆட்சி வந்து எம்பிபி ஆட்சி வந்து எங்களுக்கு இப்ப குறுகிய காலத்திலேயே மூன்று மாதத்துக்குள்ளேயே இந்த காலத்தை எங்களுக்கு புனரமைச்சு தாரன்றது மிகவும் எங்கள் இந்த முல்லை மக்கள் அனைத்து இலங்கையில அனைத்து உள்ள மக்களுக்கும் இது பயனுள்ளதா இருக்கிறது அதனால நாங்கள் மிகவும் நன்றியை இருக்கின்றோம் மிகவும் உற்சாகத்தோடு இருக்கின்றோம் இந்த பாலத்தை எங்களுக்கு புனரமைச்சு தார்வதற்கும் புனரமைச்சு தந்த இது தருவேறு என்று சொல்லி வாக்குறுதியை கொடுத்ததற்கும் நாங்கள் இனியிலேருந்து ஒரு வரவேற்பை தெரிவிக்கின்றோம் வட்டுவால் பாலத்துக்கு ஆயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கினதை நினைச்சு சந்தோஷம் முதலாம் விஷயம் ஏன் இந்த பாலம் எங்களுக்கு முக்கியம்னு சொன்னால் முல்லைத்தீவையும் அங்கால இருக்கிற நிலப்பிறப்பையும் முனைக்கிற ஒரு பாலமாக இந்த வட்டுவாழ் பாலம் இருக்குது இந்த பாலத்தில் வந்து நாங்கள் உதாரணத்துக்கு நான் சொல்லணும்னா இந்த பாலம் ஒரு வெள்ளப்பெருக்கில் இந்த பாலம் அடிச்சு செல்லப்பட்டுச்சுன்னு சொன்னால் இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக பயந்து கொண்டு இருந்த விஷயம் அடிச்சு செல்லப்பட்டிருந்ததுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட நாற்பது கிலோமீட்டர் நாங்கள் சுற்றி போக வேண்டியதாக தேவை முப்பது நாற்பது கிலோமீட்டர் வந்து கேப்பாப்புல பாதையால் போகணும் ஆம்புலன்ஸ் எல்லாம் அந்த பாதையால் இல்லாது மாங்குளம் போய் தான் போய் கிளிநொச்சி போய் அங்கால தான் யாழ்ப்பாளம் வந்தாலும் சரி வர இடங்கள் இருந்தாலும் போக வேண்டியதாகவே இருந்தது அப்போ இந்த பாலம் வந்து இங்க இருந்து நாங்கள் இதுக்காக எந்த விஷயத்துக்கு இங்கே வரதா இருந்தால் முள்ளத்தீவாக இருக்கட்டும் இல்லை முல்லைத்தீவில் இருந்து எந்த ஒரு அவசரத்துக்கு நாங்கள் வெளியூர்களுக்கு போகிறதா இருந்தாலும் இந்த பாலம் ஒன்று தான் எங்களுக்கு ஒரே பாதையாக இருந்தது உலக காலமும் இது சம்மந்தமான எந்த ஒரு நடவடிக்கையும் அரசாங்கம் எடுக்காமல் இருந்த காலத்திலையும் இப்போ இதை முன்னுரிமைப்படுத்தி இதுக்கு ஒரு ஆயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கி இந்த பாலத்தை செய்கிறதுக்கு முன்வந்திருக்குறது என்னச்சு நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம் உண்மையிலேயே கர்ப்பிணி தாய்மார் நிறைய அவசர அனுமதிக்கப்பட்ட அனுமதிக்கப்பட்டார்களாக இருக்கட்டும் நிறைய பேர் வந்து நிறைய ஆக்சிடென்ட் நடந்திருக்கு போன வருஷமெல்லாம் வெள்ளத்தில் ஒரு அக்காவோடு அடித்து செல்லப்பட்டோம் மோட்டைகள் எல்லாம் அப்போ அப்படியான நிறைய சந்தர்ப்பங்கள் இந்த பாலத்தில் நடந்திருக்குது தண்ணி மாறு மாறி காலங்களில் தண்ணி வந்து முழங்காலுக்கு மேலே கூட பாயக்கூடிய சுச்சுவேஷன் இருந்தது இப்போ இந்த காலங்கள் இதெல்லாம் மாறுமான ஒரு சந்தர்ப்பம் வந்து இந்த பாலம் அமைக்கப்படுறதால் கிடைக்கும் அதனு முன்னிட்டு முக்கியமாக நாங்கள் முள்ளியாக்கால் வந்து தனிப்பட்ட ஒரு பிரேசம் டவுன் சைட் ஒன்றுமே இல்லை ஒரு கடையோ இல்லை ஒரு மெக்கானிக் ஷாப்போ எதுவுமே இல்லை அப்போ அந்த இது எல்லாத்தையும் நாங்கள் முல்லைத்தீவுக்கு வரோம் அல்லது புதுக்குடியிருப்பு போவோம் புதுக்குடியிருப்புங்களுக்கு தூரமாக இடம் முள்ளத்தீவு அஞ்சு கிலோமீட்டர் இருக்கிறபடியா கூடுதலாக நாங்கள் இங்கே தான் வர்றதுக்கு விரும்புகிறோம் இப்போ நான் கடைக்கு வந்து தான் போய்க்குன்றது அப்போ இங்கே வாரத்துக்கு எங்களுக்கு இருக்கிற இந்த வழியை வந்து விளையாக்கல் பேச மக்கள் சார்பில் முக்கியமான ஒரு பாலமாகவும் பாதையாக இருக்கிறபடியா இந்த உதவி திட்டத்தை செய்ததற்காக அரசாங்கத்துக்கு நன்றி தெரிவித்து வட்டுவாழ் பாலம் வந் பாலம் பாலம் வந்து நாங்கள் யுத்தத்துக்கு முற்பாடும் இப்படி தான் யுத்தத்துக்கு பிற்பாடும் இப்படி தான் இது தீவிர காலமும் நிறைய அரசியல் கட்சிகள் இருந்தது இந்த பாலத்தை பற்றி நாங்கள் கதைச்சா இந்த செய்கிறோம் அந்த செய்கிறோம் வந்து பார்க்குறதும் என்றதும் ஒரு அலெக்சம்பேக சொல்வா நாங்கள் இதை தான் செய்வோம் செய்வோம் ஒரு கதை கதையொன்று போட்டு எங்களை வாக்களை பெற்றுட்டு பேசாமல்ட்டு போயிடுறது ஆனால் இப்போ நாங்கள் பார்க்க போனால் இப்போ இந்த அன்றரதி சனநாயக ஜனாதிபதி வந்த பிறகு தான் இந்த பாலத்தை நாங்கள் தான் தண்ட காலத்துக்கு செய்து முடிக்கிறோம்னு சொல்லி வந்து இறங்கியிருக்கார் அது எங்கட எங்களோட மக்கள் பெருமையாக சந்தோஷப்படுகின்றார்கள் இந்த பாலத்தை இதை இதோட ரெண்டு மூணு தடவை வந்து பா எங்களுடைய இப்போ ஜனாதிபதி ஜனாதிபதிய ஆட்சியின் கீழே இப்போ ரெண்டு மூணு இருக்கணும் இப்போ வந்திருக்கணும் அதை செய்ய நான் வந்திருக்கோம் நாங்கள் நம்புகிறோம் ஆனால் மிக விரைவில் செய்து முடிப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம் இதற்கு நாங்கள் அவருக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம் முள்ளத்தி மா முல்லத்தி மாவட்டத்திலே இருபத்தி மூன்று கா மூன்று வருஷமாக மீனவர் சங்கத்தின் ஒரு தலைவராகவும் சமுதாயத்தின் ஒரு பிரதிநிதியாகவும் வந்து வந்திருக்கேன் இந்த இருபத்தி மூன்று இருபத்தஞ்சு வருஷ காலத்திலே இந்த வட்டுவாழ் பாலத்தை பற்றிய பேச்சுக்கள் தொடர்ந்து கொண்டே இருந்தது ஏன் இதில் முக்கியமாக என்ன என்ன என்றால் இந்த வாழ்வாதாரமானது இந்த பாலத்தின் ஊடாக போக்குவரத்து போக்குவரத்து மற்றது இந்த மீனவ சமுதாயத்தின் அனைத்து தேவைகளும் இந்த பாலத்தின் ஊடாகவே நடைமுறை இருந்தது ஆனால் சில காலங்களில் இந்த பாலத்தின் ஊடாக செல்ல முடியாமல் நாங்கள் மிகவும் அவதப்பட்டிருக்கின்றோம் இந்த இந்த நிலையிலே எமது மக்கள் வாழ்வாதாரம் மேலோங்குவதற்காக நாங்கள் இந்த நடைபெற்ற தேர்தலில் ஜனாதிபதி தேர்தலில் அடுத்து வந்த பொது தேர்தலிலும் நாங்கள் முன்மாதிரியான இது உழைத்து இது உழைத்ததன் காரணமாக எமது ஜனாதிபதியாகவர்கள் எமது பிரதிநிதிகள் இங்கே சென்ற பிரதிநிதிகளின் வேண்டுதோளிற்கினங்க அவர்கள் எடுத்த முயற்சியின் பெயனாக எமக்கு இந்த வட்டுவாழ் பாலத்துக்கான நிதியை ஒதுக்கி தந்திருக்கின்றனர் இந்த இந்த நிதியின் மூலம் எமது வாழ்வாதாரம் உதரவுன்றது எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை ஆனால் எதிர்காலத்திலே இந்த கூடிய கூடிய காலத்திலே இந்த ஆஹ் நடைபெற்று முடிந்தால் இது மக்களின் வாழ்வாதாரமும் முள்ளமாற்றின் எதிர்காலமும் இதிலே தங்கியிருக்கிறேன் என்றே கூறி வைக்கின்றேன் நன்றி வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் நான் முள்ளி கிழக்கு நிரந்தர முகவரியை அழகையா ரவிச்சந்திரன் கபிலன் என்பவர் இந்த பாலஞ்சம்பந்தமாக இப்போது ஆட்சியில் இருக்கும் ஜனாதிபதி அவர்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டுள்ளதின் காரணம் என்னென்று சொன்னால் பல ஆண்டுகளாக இந்த பாலத்தை திருத்தி அமைப்பதற்கோ அல்லது புதிதாக அமைத்து தருவதற்கோ பல கட்சிகள் வந்தும் முடியாமல் போன ஒரு விடயத்தை குறிப்பிட்ட சில சில காலங்கள் மாச காலங்களுக்குள் இந்த பாலத்தின் வேலைகளை திருத்துவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்து இந்த வீதியால் மாவட்டம் யாழ் மாவட்டம் முக்கியமான மருத்துவ சில தேவைகளுக்காக பிர பிரயாணம் செய்கின்ற ஊர்திகள் கூட சில நேரங்களில் இதில் தடப்பட்டு நின்று அந்த மருத்துவ தேவைக்கு போன நோயாளிகள் கூட இறக்கின்ற சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டிருக்கிறது ஆனால் இந்த ஜனாதிபதி அவர்கள் இந்த இந்த நடவடிக்கையால் இப்படியான உயிர் சேதங்கள் வீதி விபத்துக்களை தவிர்த்து கொள்ளலாம் என்பதனை இந்த கிராமத்து இந்த மாவட்டத்து மக்களாகிய நாங்கள் ஜனாதிபதி அவர்களுக்கும் இந்த தேசிய மக்கள் சக்தியின் கட்சி தோழர்களுக்கும் தெரிவித்து நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என் பேர் ராசலிங்கம் சந்திரலிங்கம் கள்ளப்பாடு வடக்கு என்ற கிராமம் வட்டுவால் பாலம் கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு முன்னால போட்டது இங்கே பலதடைஞ்சிருக்கு செய்து தந்தால் மிகப்பெரிய ஒரு நன்றியா நன்றியாயிருக்கும் என்னென்னு சொன்னால் இந்த மக்களுக்கு வன்னி பிரதேசத்திலேருந்து யாழ்ப்பாணம் போராக்கிறதுக்கும் யாழ்ப்பாணத்திலேருந்து திருவண்ணாமலை போராக்கிறதுக்கும் இந்த பாலம் வந்து மிக முக்கியமானது அதோட வன்னி பிராந்தியத்தின் ஒரு பெரிய கேந்திர முக்கியத்துவம் அந்த பாலம் நிச்சயமா ஜனாதிபதி அவர்கள் செய்து வந்தால் இந்த மக்கள் அனைவருக்கும் பெரிய ஒரு உதவியா இருக்கு இதுக்கான மக்களுடைய நன்றி நம்ம தேசிய மக்கள் சக்தி என்ற ஆட்சி காலத்துல இந்த ஆட்சியை நாங்கள் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த ஆட்சியை கொண்டு வந்து ஜனாதிபதியை தெரிவு செய்து அதற்கு பிற்பாடு பொது தேர்தல் அதிக கூடிய ஆசனங்களை பெற்று ஆட்சிக்கு கொண்டு வந்த கொண்டு வந்த பிற்பாடு மக்கள் இந்த முல்லைத்துவ வேண்டுகோளாக இந்த பட்டுவால் பாலத்தை புறக்க வேண்டும் என்றால் ஒரே நோக்காக மக்கள் முன்வைத்தனர் வரவு செலவு திட்டத்தின் கீழே ஆயிரம் மில்லியன் ரூபா காசி ஒதுக்கி எங்களுக்கு இந்த புறணிப்பு புதிய பாலத்தை அமைப்பதற்காக ஜனாதிபதி தோழர் அனுராம திருசநாயக்கா அவர்கள் எங்களுக்கு வழங்கி இருக்கின்றார் அவருக்கு நாங்கள் நன்றிகளையும் பாராட்டுகளையும் இந்த முல்லைத்தீவு மக்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்ளும் சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க உங்கள் பொண்ணான கையை வந்து அந்த பெள்ளில் தட்டிடுங்க அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனால் அவங்க மனசு சந்தோஷப்படும் அவங்க வீடியோவும் பாருங்கள்